Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சரவணன் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது Thangamayil வேணும்னே வழிய வந்து, என்ன மாமா உங்களுக்கு என்ன பிடிக்கல, அதனால தானே நீங்க என்ன திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே சரவணனுக்கு ஆத்திரமா வருது. ஏய் ஏய் போதுண்டி, எவ்வளவு நடிப்பு, ஏண்டி இது வரைக்கும் நீ நடிச்சு என்ன அழுக வச்சது பத்தாதுன்னு நினைக்கிறியா? பாருங்கப்பா பாருங்கப்பா, எல்லா தப்பும் அவ பண்ணிட்டு தப்ப என் மேல தூக்கி போடுறா. எனக்கு இவளை பிடிக்கல, வேறொரு பொண்ண புடிச்சிருக்குன்னு அபாண்டமா பழி போடுறா. இதெல்லாம் அடுக்குமா? இத யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சரவணன் அழுகும் போது கோமதி சொல்றாங்க. ஏய் சரவணா, நீ சும்மாறா. Thangamayil, என் பையன் சரவணனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நீ சொல்ற மாதிரி அவன் ஒன்னும் வேறொரு பொண்ணை விரும்பிக்கிட்டு உன்னை பிடிக்கலன்னு கஷ்டப்படுத்தல. நீ என்னத்தையோ மறைக்கிற, எங்களுக்கு நல்லா புரியுது. இத நானும் அவரும் அன்னைக்கே பேசிட்டோம். Thangamayil ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறா, இவன் ஒண்ணும் அவ்வளவு சின்ன பையன்லாம் கிடையாது, அப்படி நாங்க புத்தி இல்லாத பையனா வளர்க்கலன்றது எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் Thangamayil ஒரு ஆம்பளை இப்படி அழுகுறான், அப்பையும் பாத்துக்கிட்டு இப்படி வாய் கூசாம பேசுற அப்படின்னு கோமதி சொன்ன உடனே, மா மா ரொம்ப சந்தோஷம்மா, எனக்கு நீங்க எங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்களோன்னு நினைச்சு நான் ஒரு கணம் பயந்துட்டேன். இவ அழுகிற கண்ணீரை பார்த்து எல்லாரும் ஏமாந்திடுறீங்க. இவ பொய்யா நடிச்சு நடிச்சு எல்லாரும் ஏமாத்துறா. எல்லா தப்பையும் இவளே பண்ணிட்டு பழிய தூக்கி என் மேல போட்டுறா. ஒவ்வொரு முறை பைய தூக்கிட்டு போகும்போதும் என்ன பொறாமப்படுறவன், சந்தேகப்படுறவன், இந்த அடுத்த பொம்பளைய ஆசைப்படுறவன்னு என் மேல எவ்வளவு பெரிய பழிய தூக்கி போடுறா. ஆனா உண்மையில தப்பு செஞ்சது Thangamayil தாமா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. போதும் மாமா போதும், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இப்ப என்ன சண்டைனா நம்ம ரூமுக்குள்ள போட்டுக்குருவோம், நம்ம வெளியில எந்த பிரச்சனையும் சொல்ல வேண்டாம், வாங்க போலாம் அப்படின்னு Thangamayil சரவணன் கைய பிடிச்சு இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. சரவணன் ஒரே உதரா உதறி, போடி வீட்டை விட்டு வெளியில பா, இதுக்கு மேல என்னால இத மூடி மறைக்க முடியாது. நான் இன்னமும் உள்ள வச்சிருந்து வச்சிருந்து என்னால தாங்கிக்க முடியாம ஆயிடும், எனக்கு ஏதாவது ஆயிரும். அப்ப கூட இவ வாயை திறந்து உண்மைய சொல்லவே மாட்டா. கடைசியா என்ன சொன்னா, என்ன அழுக வச்சது பத்தாதுன்னு கடைக்கு வந்த எங்க அப்பாவையும் அவமானப்படுத்தி வெளியில அனுப்பிட்டாரு. அந்த ஆள் என்ன ஒழுக்கமானவனா? கடையில் கல்லால உட்கார்ந்துகிட்டு கடப்பணத்தை ஃபுல்லா பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிறான். திருட்டு பழிய பழனி மாமா மேல போட்டுறான். நீங்களும் வாய் கூசாம மாமா தான் திருடினாருன்னு சொல்லிட்டீங்க. எல்லாம் தெரிஞ்சு வாய மூடிக்கிட்டு இருக்கேன். ஒரு ஆளை திருடன்னு பட்டம் கட்டும் போது சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறேன்பா அப்படின்னு சரவணன் அழுக ஆரம்பிக்கிறார். மாமா மாமா வேணாம் மாமா, வீணா பழி போடாதீங்க. ஏய் என்னடி பழி போட்டோம்? உங்க அப்பா மளிகை கடையில இருந்து வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான்லாம் அள்ளிக்கிட்டு போகல, கல்லால இருந்து பணத்தை எடுத்து பாக்கெட்ல வைக்கல அப்படின்னு சரவணன் கோவத்தோட கத்துறாரு. பாண்டியன், என்னம்மா Thangamayil, சரவணன் சொல்றது உண்மையா? மாமா அது வந்து இல்ல மாமா, அது வந்து நீங்க சம்பளம் கொடுப்பீங்கல்ல, அதுல கழிச்சுக்கலாம் தான் எங்க அப்பா சொன்னாரு. பா நம்பாதீங்கப்பா. சம்பளத்தை விட 3 மடங்கு அதிகமா பொருள் அள்ளிட்டு போயிருக்காங்க. அதை தவிர்த்து கல்லால இருந்து பணம் தினமும் எடுத்துட்டு போறாரு. பாதி கணக்குல வருது, பாதி கணக்குல கூட வரலப்பா. மாமா இப்படி அபாண்டமா பழி போடாதீங்க, பொய் சொல்லாதீங்க. எங்க அப்பா கல்லால இருந்து பணத்தெல்லாம் எடுக்க மாட்டாரு. பாத்தீங்களா மாமா, இதுதான் பிரச்சனை. நான் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு இவர் தான் இப்ப பொய் சொல்றாரு. எங்க அப்பா மளிகை ஜாமான் எடுத்துட்டு போனது உண்மைதான், ஆனா பணம்லாம் எடுக்க மாட்டாரு. இதுதான் பிரச்சனை, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்காக போய் சரவண மாமா என்ன மேல இவ்வளவு அபாண்டமா பழி போட்டு கோவப்பட்டு திரியிறாரு. நாங்களே பேசி சரி பண்ணிக்கிறோம், வாங்க மாமா, பிளீஸ் மாமா, எதுவும் சொல்ல வேண்டாம், வாங்க மாமா அப்படின்னு Thangamayil பாசாங்கா நடிக்கிறாங்க. சரவணன், போதும்டி போதும், உன் நடிப்பு எல்லாம் போதும், இங்க இருக்க எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியட்டும் அப்படின்னு சரவணன் Thangamayil படிப்பை பத்தியும் வயசை பத்தியும் சொல்லும் போது Thangamayil மறுபடியும், ஐயோ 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 இல்ல மாமா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டை வாங்கி இவர் தான் ஏதேதோ செஞ்சு மாத்தி எனக்கு வயசு அதிகமா ஆதார் கார்டுல காமிக்கிறாரு. இவருக்கே என்ன பிடிக்கல, அதுக்காக கழிச்சு கட்டணும்னு ஏதேதோ பொய் சொல்றாரு அப்படின்னு Thangamayil சொல்லும் போது ராஜி உள்ள வராங்க. அக்கா நிறுத்துங்க அக்கா, போதும். அப்படிலாம் சரவண மாமா செய்யறவரும் கிடையாது. அவ்வளவு ஈஸியா ஆதார் கார்டுல வயச மாத்தவும் முடியாது. என்ன மாமா, அக்காவோட நகை எல்லாம் கவரிங் நகை, அந்த உண்மை தெரிஞ்சிட்டு தான் நீங்க வருத்தப்படுறீங்களா? நீங்க ஒண்ணு நகைக்காக ஆசைப்படுறவர் இல்லையே, வரதட்சணை வேணான்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணணும். அப்புறம் என்ன மாமா, 8 பவுன் நகை தான் தங்க நகை, மிச்சம் எல்லாமே கவரிங் நகை தான், பரவாயில்லன்னு விட்டுருவாங்களே. அத்தையும் மாமாவும் நகை எதுவும் கேட்கலையே Thangamayil அக்காவை பொண்ணு பார்க்கும்போது அப்படின்னு ராஜி கேக்குறாங்க. உடனே ஐயோ ராஜி, ஏ ராஜி நீ வேற, அதெல்லாம் எதுக்கு இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு Thangamayil அழுதுகிட்டே நடிக்கிறாங்க. ஏய் என்னடி இந்த விஷயம் உனக்கு எப்ப தெரியும்? அப்போ இதுவும் பொய்யா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் சரவண வருத்தப்படுறானா அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. மா இதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லம்மா, இதெல்லாம் எனக்கு தெரியவும் தெரியாது. இவ எம்புட்டு நகை கொண்டு வந்தா என்ன நகை போட்டிருக்கா எதுவுமே எனக்கு தெரியாதுமா. இந்த விஷயம் இப்ப ராஜி சொல்லிதான் எனக்கு தெரியும். இவ என்னை விட வயசுல மூத்தவ, 2 வருஷம் மூப்பு, பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க. இத நான் தெரிஞ்சு கேட்கும் போதும் அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு பொய் சொல்றா பாருங்க, அதத்தான் என்னால தாங்கிக்க முடியல. ஆமா நான் இவ்வளவுதான் படிச்சிருக்கேன், ஆமா என்னுடைய வயசு இவ்வளவுதான், ஏதோ தெரியாம பொய் சொல்லிட்டோம் அப்படின்னு உண்மையை ஒத்துக்கிறவான்னு நினைக்கிறேன். உண்மையை ஒத்துக்காம என் மேல திரும்ப திரும்ப பழி போடுறா, அதத்தான் தாங்கிக்க முடியல அப்படின்னு சரவணன் மறுபடியும் அழுகிறார். பாண்டியன் சொல்றாரு, சீ நீலாம் ஒரு பொண்ணாமா, உன்னை நாங்க எவ்வளவு நம்பணும், எதுக்குமா இப்படி ஏமாத்தி இருக்க? உண்மைய சரவணன் கண்டுபிடிச்சிட்டான், அதுக்கப்புறமாவது எங்க கிட்ட வந்து சொல்லணும்னு உனக்கு தோணல இல்ல? சரவணன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு தடவையும் அவன் மேல பழி போட்டு பேசி இருக்கிற. டேய் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ணுங்கடா, அது வேற கவரிங் நகை போட்டிருக்காங்க, கருத்து போச்சுன்னா 80 பவுன் நகை போட்டோம், மாமனார் மாமியாரும் நகை அள்ளிக்கிட்டு கவரிங் நகையை வச்சு கொடுத்து என் பொண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னு இவங்க அப்பா அம்மா அபாண்டமா நம்ம மேல பழி போட்டு போலீஸ்ல புடிச்சு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, இவளும் ஆமான்னு சாட்சி சொல்லுவா, இவளை இனிமே நம்ப கூடாது, இனிமே இவளை வீட்டுல வச்சிருக்க கூடாது அப்படின்னு கோமதி முடிவெடுக்கிறாங்க. சரவணனும் சேர்ந்து போலீஸ்க்கு கால் பண்ணி போலீஸ வர வச்சு தங்கமயில அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இந்த விஷயத்த தங்கமயிலோட அப்பா அம்மா கேள்விப்பட்டு விழுந்தடிச்சு ஓடி வர்றாங்க. பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் கெஞ்சுறாங்க. சமந்தி, நாங்க தான் இந்த தப்பு பண்ணோம், நான் தான் பொய் சொன்னேன், இந்த தங்கமயிலுக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே என்னோட தப்பு தான். இந்த மனுஷன் ஒழுங்கா பிசினஸ் பண்ணல, பிசினஸ் பண்றேன் வேலை செய்யறேன்னு இருக்கிற காசை பூரா அழிச்சு போட்டாரு. காசு இல்லாம வறுமையில அங்க இங்க கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டோம். எப்படியாவது என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே அப்படின்னு நினைச்சேன். உங்க குடும்பத்தை பார்த்தப்ப என் பொண்ணு உங்க குடும்பத்துல இருந்தா நல்லா வாழும் அப்படிங்கிற நம்பிக்கையில அதை இதன்னு பொய் சொல்லி உங்க எதிர்பார்ப்புக்கு ஏத்த மாதிரி பேசி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சேன். அப்ப Thangamayil வேணாம் வேணான்னு தான் சொல்லுச்சு. நான் தான் எப்படியாவது என் பிள்ளைய கட்டி கொடுக்கணுமே அப்படின்னு ஒரு ஆசையில பெத்த மனசு என்ன பண்ண முடியும்? இவளுக்கு ஏத்த மாப்பிள்ள தேடவும் எங்களுக்கிட்ட வசதி இல்ல, வரதட்சணை போடுற அளவுக்கும் எங்களுக்கு தகுதி இல்ல, நாங்க ரொம்ப கஷ்டமான நிலைமையில இருக்கோம், அதனாலதான் பொய் சொல்லிட்டேன். என் புருஷனுக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. அந்த ஆள் பாவம் அப்ராணி, ஒன்னும் எந்த விஷயத்தையும் சரியா செய்ய மாட்டாரு. நான் தான் கிடந்து அலையிறேன், அதனால நான் தான் பொய் சொன்னேன். நீங்க போலீஸ்ல புடிச்சு கொடுக்கறதுனா என்னைய புடிச்சு கொடுங்க. Thangamayil பாவம், தங்கமயில விட்டுருங்க, தங்கமயில எப்படியாவது உங்க வீட்டுல வச்சு மருமகளா ஏத்துக்கோங்க, எப்படியாவது உங்க மகனோட சேர்த்து வாழ வைங்க, பிளீஸ் சம்மந்தி, என்ன மன்னிச்சிருங்க, நான் ஜெயிலுக்கு போறேன், நான் எங்க வேணாலும் போறேன், ஆனா என் மகன் மட்டும் நல்லா இருக்கணும், என்னோட ஆசை அதுதான் அப்படின்னு தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் கால்ல விழுந்து கெஞ்சுறாங்க பாண்டியன் கிட்ட. கோமதி, அடச்சி வாய மூடுமா, என்ன சம்மந்தி சம்மந்தின்னு, நீ இன்னைக்கு எல்லா விஷயமும் வெளியில வந்த பிறகு 1000 காரணம் சொல்லுவ. இந்த அத்தனை விஷயத்தையும் கல்யாணத்துக்கு முன்னாடியோ இல்ல கல்யாணம் ஆன அப்ப கூட உன் பொண்ணை விட்டு கூட சொல்லியிருக்கலாம். நான் அவ்வளவு நம்பிக்கை வச்சு Thangamayil கிட்ட உண்மையா பேசினேன். ஏன் என் பொண்ணு அரசி கிட்ட கூட நான் அப்படி பேசினது இல்ல. இந்தா எங்க அண்ணன் மகா ராஜி, அவ மீனா, அவங்க கிட்ட கூட நான் அவ்வளவு நெருக்கமா பேசினது இல்ல. Thangamayil கிட்ட அவ்வளவு நெருக்கமா பேசியிருக்கேன். நல்ல பிள்ளை, குணமான பிள்ளை, பொய் சொல்லாது, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பிள்ளைன்னு என் நம்பிக்கைய ஃபுல்லா அழிச்சிட்டு மொத்த பொய்யா வந்து நிக்கிறா. அதுக்கு காரணம் நீங்க தான். இதுல இவளை மன்னிச்சு நாங்க ஏத்துக்கணுமா? பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு. என் பையனுக்கும் இவளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருதுல்ல, அப்பாவாவது நான் செஞ்ச தப்பு, அவர் என்ன திட்டுறாரு அப்படின்னாவது சொல்லியிருக்கலாம்ல. அப்பவும் கூட உண்மைய மறைச்சு என் பையன்தான் தப்புன்ற மாதிரி எவ்வளவு பெரிய டிராமா பண்ணுனா. ஒண்ணு ஒன்னா அடுக்கடுக்கா அவன் மேல குறை சொல்லிக்கிட்டே வந்தா. எல்லா தப்பும் இவ தான் வச்சிருக்கா. இனிமே இவளை எங்க வீட்டுக்குள்ள வச்சு மருமகளா ஏத்துக்கிற முடியாது, வெளியில போங்க அப்படின்னு கோமதி பாக்கியத்தையும் மாணிக்கம் Thangamayil 3 பேரையும் வெளியில புடிச்சு தள்ளுறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.